நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கடமலைக்குண்டு காமராஜ் அவர்களை வந்து இப்போ நம்ம நேர்காணல் பண்ணுறோம். அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நிறையா சமூக சேவை, அதாவது நம்ம நாடார் சமுதாயத்தில் வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமுதாய பற்றும் சமுதாய உணர்வோட சமுதாய பணி செய்கிறதுக்கு வந்து வருவ ஆள்கள் வருவதற்கு வந்து குறைவு. ஆனால் நம்முடைய காமராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறையா பொது பொது விஷயங்கள் வந்து பார்த்துருக்காங்க. அவரை பற்றி சொல்லணும்னா நிறையா விஷயங்கள் சொல்லணும். ஸோ நம்ம வந்து இன்னைக்கு இந்த சங்கம் அந்த நிகழ்ச்சிகளை நம்ம பண்றதுனால இந்த சங்கத்தை பற்ற தகவலை அவர்கிட்ட வந்து கேட்க இருக்கிறோம். வாங்க கேட்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க.
எனது பெயர் எனது பெயர் முனைவர் ஆர் காமராஜ். நான் வந்து பிறந்தது இந்த கடமலைக்குண்டு கிராமத்தில் தான். என்னுடைய தாத்தா அவங்கெல்லாம் பூர்வீகம் வந்து சங்கரன்கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழக்கலங்கள்ன்ற கிராமத்திலிருந்து இடம்பெயர்ந்து வியாபாரத்திற்காக வேண்டி விவசாயத்துக்காக வேண்டி இங்கே இடம்பெயர்ந்ததில் எனது அப்பா இந்த ஊரில் வந்து செட்டில் ஆயிட்டாரு. நாங்கள் வந்து நான் பிறந்தது இந்த ஊர் தான். எனக்கு வந்து சொந்தமாக வந்து சில தொழில்கள் இங்கே இருக்குது. அதுபோக வந்து சமுதாயத்தினுடைய பற்றின் காரணமாக சில நமது நாடார் மகாஜன சங்க அமைப்பு மற்ற அமைப்புகள் எல்லாம் சில பொறுப்புகள் இருக்குது. உள்ளூர் உறவின் முறையை பொறுத்தளவு தற்போதைய நிர்வாக குழுவில் துணைத் தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கேன். இந்த உறவின் முறையை பற்றி அப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கடந்த நூற்றி இருபது அதற்கு முன்பாக சொல்லலாம், எங்ககிட்ட அதுக்கான ஆவணங்கள் இருக்குது. நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான சங்கமாக இருக்கும்னு நான் என்னுடைய அனுபவ ரீதியாக நான் வந்து உணர்றேன். இதற்கு காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, எழுபத்தைந்து எண்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இப்போது நாங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த உறவின்முறை கட்டடத்துல வந்து ஆஹ் இந்த பகுதியை வந்து அன்றைய நமது முன்னோர்கள் உழைப்பாலும் வியர்வை சிந்தி ஒரு உணர்வுபூர்வமாக பின்னாடி எங்களை போன்ற சந்ததியும் எனக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிக்கும் தேவை என்று கருதி அவர்களுடைய சிறு சிறு தானியங்களை ஒன்று சேர்த்து அதை ஒரு நாணயங்களாக மாற்றி அதை ஒரு பொது சொத்தாக இந்த ஊருக்கு வேண்டும் என்று விட்டு சென்றார்கள். அவர்கள் யாரும் தற்போது இல்லை, ஒரு சிலரை தவிர. அவர்கள் பயன்படுத்திய இடத்தில் உட்காருவது நாங்கள் அதை கோயில் கணக்காக மதிக்கின்றோம். எங்களது உறவின்முறை அலுவலகம் எப்பொழுதுமே அன்னை பத்திரகாளியினுடைய அலுவலகமாக இருப்பிடமாக கருதுவோம். தற்போது எங்களுக்கு பத்திரகாளி அம்மன் அருளால் நாங்கள் தனியாக பத்திரகாளி அம்மன் கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்பாக இங்குதான் நாங்கள் வந்து ஒவ்வொரு ஊர் திருவிழாவிற்கும் இங்குதான் நாங்கள் வந்து முதல் தெய்வமாக வணங்கிவிட்டு எல்லா வேலையும் செய்வோம். இந்த இடத்தில் நூறு வருடத்துக்கு முன்பாக கிணறு அமைத்து அந்த கிணறில் தாகத்தை தீர்த்து இங்கேயே வந்து உணவருந்தி இங்கே இந்த கிராமத்தை சுற்றி நம்ம நாடார் சொந்தங்களுக்கு தோட்டங்கள் இருக்கிறது. அந்த தோட்டங்களை பராமரித்து இரவு நேரங்களில் இங்கே வந்து அமர்ந்து இங்கே வந்து ஒரு இருப்பிடமாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். இது பிற்காலத்தில் பேட்டையாக மாறி இருக்கிறது. பிற்காலத்தில் இந்த பகுதியில் பேட்டை என்றால் அரண். அந்த அரணில் இங்கு விளையக்கூடிய காய்கறிகள், தானியங்களை இந்த இடங்களில் வந்து பாதுகாப்பாக அனைத்து வியாபாரிகளும் அனைத்து நாடார்களும் ஒன்று சேர்ந்து இங்கே வைத்து இதை பிற்காலத்தில் வணிகம் செய்து தங்களது வீட்டுகளுக்கு கொடுத்து பிள்ளைகளை பார்த்து அதில் ஒரு பகுதியை உறவின் முறைக்கு கொடுத்துள்ளார்கள். அதற்கு எவிடன்ஸ் இந்த கிணறு. நாங்கள் இந்த கட்டடத்தை பராமரிக்கும் போது இந்த கிணறை தோண்டி அதை மூடி விடலாம் என்று பார்க்கும்போது அது எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய கிணறாக இருக்கிறது. அந்த கிணறு தோண்டுவதற்கு அன்றைய மூதாதையர்களுடைய உழைப்புக்கு முன்னால் ஐம்பது ஆண்டுகள் இருந்தால் மட்டுமே ஒரு பொது இடத்தை வாங்கி அதற்கு ஒரு கிணறு தோண்ட முடியும். ஸோ இந்த சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ஆண்டு பழமையான சங்கத்தில் நாங்கள் வந்து பிறந்து எங்களும் நாங்களும் எங்களுடைய உழைப்பை கொடுத்து இப்போ உள்ள மக்களுக்கு சேவை செய்வது நான் மிகவும் பெருமை அடைகிறேன். தற்போது இங்கு எங்கள் சங்கத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு முருகேசன் Nadar என்ற ஒரு ஆற்றல் மிகு தலைவர் இருந்திருக்கிறார். அவர் காலத்தில் சில இடங்களை வாங்கி புதிதாக கட்டங்களை கட்டடங்களை இங்கே பேட்டை அமைத்திருந்த இடத்தில் உள்ள மரங்கள் செடி கொடிகள் இருந்ததை அப்புறப்படுத்தி கிணறுகளை பயன்படுத்தும் வகையில் மூடி அதன் மீது அலுவலகத்தை தற்போது இருக்க இடத்தில் கட்டினார். அவரை நாங்கள் சங்க ஸ்தாபகராக நாங்கள் நினைக்கின்றோம். ஏனென்றால் அவர்தான் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினார். அதற்கு முன்பாக காணிக்கையை போன்று வருமானத்தில் ஒரு பகுதியை சந்தாவாக வசூல் செய்திருக்கிறார். அணா அணா கணக்கில் ஒரு அணா, இரண்டணா, பிற்காலத்தில் அது இருபத்தைந்து பைதா ஐம்பது பைதா வந்து இருந்தது. எனக்கு விவரம் தெரியும் காலத்தில் பத்து ரூபாய் வசூல் செய்தோம். தற்போது இப்போ இருநூறு ரூபாய் வசூல் பண்ணிக்கிறோம் ஆண்டுக்கு. கடைகளுக்கு முந்நூறு ரூபாய் வந்து மகமை வசூல் பண்றோம். இதெல்லாம் தற்போது இருக்கு. அந்த மகமை என்ற வார்த்தையை மறக்கக்கூடாது, சந்தா என்ற வார்த்தையை மறக்கக்கூடாது என்றதற்காக நாங்கள் அதை வசூல் செய்து ஒரு பிணைப்போடு வைத்திருக்கின்றோம். சந்தா இல்லை என்றால் உறவின் முறையில் உறுப்பினராக இல்லை என்ற அர்த்தம். ஆகவே அந்த சந்தா கோடீஸ்வரராக இருந்தாலும் என்னை போன்று தொழில் செய்தாலும் கூலி வேலைக்கு போய் சைக்கிள் வியாபாரம் பார்த்தாலும் அவர்களுக்கு சந்தா அவசியம். சந்தா இருந்தால் மட்டுமே உறவின் முறையில் உறுப்பினராக இணைந்து அவர்கள் உணவுபூர்வமாக இந்த வேலைகளை செய்ய முடியும் என்பதற்காக வைத்திருக்கிறோம். இது போன்ற சந்தாக்களை செலுத்தி இந்த மாதிரி சங்க சங்கங்களை வளர்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அறுபத்தெட்டுக்கு பின்பாக சேர்மக்கனி என்றும் சேர்மக்கனி Nadar எனது சித்தப்பா முறை வேண்டும். இங்கே ஒரு அனைவருமே உறவினர்கள் தான். எந்த ஊரிலிருந்து வந்தாலும் Nadar என்றால் அவங்க வந்து யார் மூலம் இங்கே வருகிறார் என்று பார்க்கிறோம். உதாரணத்திற்கு சேர்மக்கனி சித்தப்பா, அவருடைய மருமகன் எனக்கு அவர் மச்சான் என்று கூப்பிடுவேன். அவரு குழந்தை என்னை மாமா என்று கூப்பிடும். இது போன்று யார் இங்கே உறவின் முறைக்கு வந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய அடிப்படை உறுப்பினருடைய சொந்தக்காரங்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை நாங்கள் உறுப்பினராக இணைத்துக் கொண்டு இந்த அரிய காரியங்களை சமுதாய முன்னேற்றத்திற்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எனது சித்தப்பா சேர்மக்கனி Nadar இருக்கும்போது தற்போது உள்ள தற்போது உள்ள பத்திரகாளி அம்மன் அந்த கோவில் வளாகத்தில் ஒரு நந்தவனம் போன்று ஒன்றரை ஏக்கரில் அப்போதைய உள்ள நிதிக்கு வாங்கினார்கள். அந்த அது போன்று தற்போது இருக்கக்கூடிய முன்னால் உள்ள திருமண மண்டபத்திற்குள்ள பகுதி இடங்களை இரண்டு மூன்று பகுதிகளாக இருந்ததை இரண்டு மூன்று பகுதியை ஒன்று சேர்த்து திருமண மண்டபம் அமைத்தோம். பிற்காலத்தில் அவருடைய தலைமைக்கு கீழ் செயல்பட்டது. அதற்கு பின்பாக வந்து பெரியசாமி நாடார் என்ற எங்கள் மாமா ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து அவர் ஒரு சில காலகட்டத்தில் அந்த கட்டடத்தினுடைய மேலே பற்றாக்குறை உள்ள இடங்களை எல்லாம் வந்து கட்டி பராமரித்தார், உணவு கூடம் அமைத்தார். அதற்கு பின்பாக தங்கை நாடார் என்ற ஒரு மாமா வந்தார். அவர் வந்து உணவு கூடங்களை கட்டி ஒரு மண்டபமாய் இருந்தது. இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும், நந்தவனத்தை பராமரிக்க வேண்டும் என்று வேலி அமைத்து அது குத்தகை விடுவது, இந்த மாதிரி விஷயங்கள் அவர் செய்தார். அதற்கு பின்பாக இதற்கு முன்பாக பேசிய திரு பொன்னையா நாடார் அவர்கள் பொறுப்பேற்றார். அவர்கள் காலகட்டத்தில் இன்னொரு திருமண மண்டபமும் பெரிய அளவில் கட்டினோம். பத்திரகாளியம்மன் கோவில் வந்து நாம் அனைவரும் வெவ்வேறு மதத்தை வெவ்வேறு சாமியை பின்பற்றினாலும் நமது வெவ்வேறு சாமியை பின்பற்றினாலும் நான் கூடமுடைய ஐயனாரை கும்பிடுகிறேன். எனது மாமா பெரிய ஆண்டவர் சாமியை கும்பிடுவார், எனது சித்தப்பா அருந்தினகாத்த ஐயனாரை கும்பிடுவார். ஆனால் யார் எதை கும்பிட்டாலும் உறவின் முறைக்கு ஒரு குலசாமி நமது அன்னை பத்திரகாளியம்மன். அன்னை பத்திரகாளியம்மன் என்று வரும்போது அனைவரும் ஒன்று சேர்ந்து வைகாசி மாதம் நாங்கள் திருவிழா கொண்டாடுகிறோம். ஸோ அந்த திருவிழா கொண்டாடுவதற்கு நாங்கள் வெறும் போட்டோ புகைப்படத்தை வைத்து இந்த அலுவலகத்தை வைத்து அன்னை பத்திரகாளியை வணங்கினோம். பின்பு நமக்கென்று ஒரு கோவில் வேண்டும் என்று பத்திரகாளியம்மனை அருளால் பத்திரகாளியம்மன் இங்கே எழு எழுந்தருள்வதற்கு முன்னாள் நிர்வாகத்தினர் உதவி செய்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபதில் அனைத்து வேலையிலும் முடிக்கப்பட்டது. அதனுடைய மூலமாக தற்போது எங்களுக்கு ஒரு வணிக வளாகமும், இரண்டு இடத்தில் வணிக வளாகமும், இரண்டு திருமண மண்டபமும், ஒரு பத்திரகாளியம்மன் திருமண மண்டபம் கோவிலும் இருக்கிறது. தற்போது எங்களது சொத்து மதிப்பு மிகவும் சிறப்பாக உள்ளது. ஒரு சில சிரமங்கள், கடன்கள் இருக்கிறது. அது எங்களுடைய முன்னேற்றத்தில் நாங்கள் அடைத்து விடுவோம். இந்த உறவின் முறையின் மூலமாக பல்வேறு நலத்திட்டங்களை நாங்கள் செய்கிறோம். பொதுவாக உறுப்பினராக சேர்ந்த குடும்பத்தினருக்கு, குழந்தைகளுக்கு கல்வித்தொகை வழங்குகிறோம். திருமண உதவி ஆண் பெண் இருவருக்கும் பிரித்து திருமண உதவி வழங்குகிறோம். அவங்க தொழில் ரீதியாக தொழில் செய்வதற்கு தொழில் கடன் வழங்குகிறோம். இதையும் இதையும் தவிர்த்து எனக்கு பெருங்கடன்கள் தேவைப்படுகிறது என்றால் வங்கி மூலம் தொடர்பு கொண்டு வங்கி மேலாளரை அணுகி அவர்களுக்கு வங்கி கடன் பெற்றுத் தருகின்றோம். திருமணம் என்று வரும்போது அருகாமையில் உள்ள ஊர்களில் திருமணம் செய்வதற்கு வரன் தேடினால் அதையும் நம்ம வந்து அங்குள்ள உறவின்முறை நபர்களை தொடர்பு கொண்டு நம்ம வந்து அந்த வரன்களை அமைத்து கொடுக்கின்றோம். அவங்க இங்கேயே இருந்தாங்கன்னா அவங்க மறுபடியும் உறுப்பினராக சேர்த்துக் கொள்கின்றோம். அவங்க வெளியூருக்கு சென்றார்கள் என்றால் அங்குள்ள தொடர்புகளை பயன்படுத்தி அவங்களுக்கு அங்கு உள்ள தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக உதவிகளை பண்ணுகின்றோம். அதுபோக அந்த குழந்தைகள் மடிய இந்த குழந்தைகள் படிப்பு இந்த மாதிரி பண்ணிட்டு அவங்களுக்கு தொழில் ரீதியாக மேலும் வந்து சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் அவங்களுக்கு சிறு சேமிப்பு திட்டம் ஒன்றை ஏலச்சீட்டு ஒன்று நடத்துகின்றோம். அதிலும் அவங்க சேர்ந்து பயனடையலாம். இது ஒரு பல்வேறு திட்டங்கள் பயனிடும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு உறுப்பினர் வந்து இயற்கை மய மரணமோ மரணமோ அடைந்தால் அவர்களுக்கு ஈமைக்கிரிய நிதிகள் கொடுக்கின்றோம். இந்த மாதிரி துக்க காலங்கள் வரும்போது அனைவரும் அனைத்து உறுப்பினர்களும் தவறாது கலந்து கொண்டு அந்த துக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவங்க வீட்டுக்கு ஆறுதல் கூறி அவங்க விட்டு சென்ற பணியை தொடர்வதற்கு ஆலோசனை வழங்குகின்றோம். நமது சங்கத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் ஏதாவது ஒரு காரணத்தில் நட்பு சம நட்பு சமுதாயத்துடன் சண்டை ஏற்பட்டாலோ அல்லது நமது உறவினருக்குள் சண்டை ஏற்பட்டாலோ முதலில் நாடுவது நமது உறவின் முறையைத்தான். உறவின் முறையை கூப்பிட்டு அழைப்போம். இரண்டு ச இரண்டு பிரச்சனைக்குரியவர்களை அழைப்போம். உறுப்பினர்களுக்குள்ளாக இருந்தாலும் அழைப்போம், நட்பு சமுதாயத்தினர் இருந்தாலும் இந்த மாதிரி எங்களது உறுப்பினருடன் உங்களுக்கு தொடர்பு அந்த பக்கத்து வீட்டில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது அறிகிறோம், நீங்க வாங்க, அதை நம்ம முடிச்சு கொடுப்போம். பிரச்சனையை வளர்த்து வாழ்வது வாழ்க்கை அல்ல, சுமூகமாக போவோம் சொல்லி கூப்பிட்டு அவங்களையும் முறைப்படுத்தி அந்த மாதிரி நட்பணிகளை செய்து வருகிறோம். இது போன்ற பல காரியங்கள் நமது நாடார் உறவின் முறையின் மூலம், கடமலைக்குண்டு நாடார் உறவின் மூலம் நூத்தி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்கள் தற்போது இருக்கிறார்கள். இந்த நூத்தி நாற்பத்தி மூணு குடும்பத்திற்கும் உறவின் முறை அரணாக உள்ளது. இந்த நூத்தி நாற்பத்தி மூணு குடும்பம் சந்தா செலுத்தினாலும் இருபத்தி ஆறு குடும்பத்திற்கு ஆஹ் சந்தா செலுத்தக்கூடிய முன்னால் செலுத்திய சந்தா உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவருடைய மனைவி குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களும் சங்கம் பராமரிக்கிறது. இது போன்ற சங்கத்தினுடைய முன்னோர்கள் விட்டு சென்ற பணியவும், முன்னோர் உழைப்பினால் வந்த இந்த சொத்துக்களையும், முன்னோர் தியாகத்தினால் வந்த அந்த ஒரு நன்மதிப்பினையும் நாங்கள் பயன்படுத்தி இந்த சங்கத்தை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். இது போன்ற நற்காரியங்கள் மேலும் செய்ய எங்களது உறுப்பினருடைய ஒத்துழைப்பு தொடர்ச்சியாக நல்கி வருகிறார்கள். மேலும் சிறப்பாக நாங்கள் இதனை செய்கிறோம்.
முதல்ல இந்த ஊருக்கு எந்த காலகட்டத்துல நாடார்கள் வந்து வந்தாங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இந்த கடமலைக்குண்டு கிராமத்திற்கு தற்போதைய கடமலைக்குண்டு என்பது வருசநாடு மலைப்பகுதி, வருசநாடு பள்ளத்தாக்கு. வருசநாடு என்ற பகுதிக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய வீட்டில் வச்ச இடத்தில் உள்ள பொருட்களை எனக்கு தெரியப்படுத்தி விட்டு செல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய பழமொழியும் உண்டு. வருசநாடுக்கு சென்றால் வச்ச இடத்தை சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லி தென்னாட்டிலேயோ வட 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 மாவட்டங்களிலும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொடிய மிருகங்களும் ஆறு விஷ சந்துகள் இருக்கக்கூடிய இடங்கள். இந்த இடத்தில் வந்து ஒரு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக, உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்பாக இங்கே வந்து மக்கள் குடியேறியுள்ளார்கள். குறிப்பாக பக்கத்தில் உள்ள காமாட்சிபுரம் என்ற ஊர் ஆத்துக்கு அந்த பக்கம் இருக்கிறது, வைகை ஆற்றுக்கு அந்த சைடு இருக்கிறது. சுக்காங்கல்பட்டி, இந்த நம்முடைய தென்னாடாகிய தூத்துக்குடி, திருச்செந்தூர், திருநெல்வேலி அந்த பகுதியில் உள்ள மக்கள் வியாபார ரீதியாக முதலாக அங்குள்ள பனை மரங்களில் உள்ள பனை கருப்பட்டி, பனை வெல்லம் இதை எடுத்துக்கொண்டு ஆண்டிப்பட்டி சந்தை, தேனி சந்தைக்கு வரும்போது இந்த பகுதியில் உள்ள மக்கள் இங்கு விவசாயம் செய்வதற்கு உகந்த இடமாக ஆற்றுப்படுகை இருக்கிறது, தோட்டங்கள் அமைக்கலாம் என்ற தகவலை கேள்விப்பட்டு இந்த பகுதியில் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய காமாட்சிபுரம், சுக்காங்கல்பட்டி இருக்கக்கூடிய நாடார்களின் ஒத்துழைப்போடு இந்த பக்கம் வந்து தோட்டங்களை அமைத்து விவசாய பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதன் பின்பாக விவசாயத்துடைய பொருட்களை அதை வணிகம் செய்வதற்காக நமது உறுப்பினர்களாக இருந்த முன்னோராக இருந்தக்கூடிய மகாலிங்க Nadar, வேல்சாமி Nadar இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து இந்த பருத்தி, பயிர்கள், பயிர் வகையான தானிய வகைகள் இது எல்லாமே வந்து இங்கே வந்து கொள்முதல் செய்து கட்டவண்டி மூலம் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் கடமலை குண்டுக்கு இருபது கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள கண்டமனூர் வரையும் தான் பஸ் வசதி உண்டு இருக்கிறது. கடமலை குண்டு என்பது கடைசி மலை குன்று. இந்த கடைசி மலை, இந்த மலை இதுக்கு என்ன போக முடியாது, அந்த அளவுக்கு ஜீவராசிகள் இருந்திருக்கிறது. இந்த கடைசி மலை குன்றுக்கு தான் கடமலை குண்டு என்று பிற்காலத்தில் மருவி உள்ளது. இதற்கு நரசிங்கபுரம் என்ற ஒரு பெயரும் உண்டு. நரசிங்க கூட்டம் அப்படின்னா நரசிங்கம் என்றால் மனிதர்களை கொல்லக்கூடிய சிங்கங்களினுடைய கூட்டமாக கருதப்படுகிற பகுதி. அந்த காலகட்டங்களில் இந்த எங்களது முன்னோர்கள் இங்கே குடிபெய குடியேறி இந்த ஒரு அரணாக இங்கு பேட்டை அமைத்து உறுப்பினர்களை சந்தித்து மகமை செலுத்தி தன்னுடைய சொத்துக்களை சேர்த்து எங்களுக்கு வழங்கியுள்ளார்கள்.
தொடக்க காலகட்டங்கள்ல இங்க வந்து என்னென்ன விவசாயங்கள்லாம் செஞ்சாங்க நம்ம மக்கள்?
தொடக்க காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாக வந்து பருத்தி, அதிகமாக பருத்தி இங்கே விளைஞ்சிருக்கு. அதற்கு பின்பாக வந்து காய்கறிகள், தானிய வகைகள். காய்கறிகளில் பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் வெண்டைக்காய் கத்தரிக்காய், அந்த மாதிரி வந்து பூசணிக்காய், சுரக்காய், அந்த மாதிரி கொடி வகைகளில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேழ்வரகு, கேப்பை என்றக்கூடிய கேழ்வரகு, மக்காச்சோளம், இந்த மாதிரி சோள வகைகள், தானிய வகைகள் எல்லாமே பயிரிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து அதிகமாக பருத்தி தான் அதிகமாக இருந்திருக்கு. ஏன்னா பருத்தி வியாபாரம் பார்த்தது நாங்கள் கண் கூட பார்க்குறோம். எனக்கு வயசு நாற்பத்தி ஒன்பது ஐம்பது ஆகிறது. நான் சிறு பையனாக இருக்கும்போது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த எண்பத்தஞ்சு எண்பதுலாம் பார்த்தீங்கன்னா எங்களது முன்னோர்கள் மகாலிங்க Nadar வீட்டில் பார்த்தீங்கன்னா பதினாறு பேர் வேலை பார்ப்பாங்க. பாரங்களை தூக்குவதற்கும், ஆஹ் வண்டியில லோடு ஏற்றுவதற்கும், கட்ட வண்டியில லோடு ஏற்றுவதற்கும், அந்த பருத்தியை வந்து தாட்டு என்று சொல்வார்கள். இப்போதான் அந்த தாட்டை யாரும் தூக்க முடியாது. நூற்றம்பது கிலோ இருக்கும் அந்த தாட்டு. அது ஒத்தாள் தூக்கி எறிவாங்க. அதெல்லாம் வந்து கோணி வச்சு தைத்து பண்டல் போடுவதற்கு பதினாறு ஆட்கள் மேல் வேலை பார்ப்பாங்க. இன்னைக்கு அந்த வீடுகள் இருக்கிறது. அது மாதிரி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் விவசாயம் பண்ணி முடிச்ச உடனே ஆளு மக்கள் தொகை இங்கே அதிகமாக கூட ஆரம்பிச்சது. பிற ஜாதி மக்கள் இங்கே அதிகமாக வாழ ஆரம்பிச்சாங்க. உடனே அவங்களுக்கெல்லாம் தேவைப்படும் போது வியாபாரம் தேவைப்பட்டது. அப்போ நம்ம Nadar என்றாலே வியாபாரம் சிறப்பாக செய்வோம் என்றதால இந்த பருத்தியை வாங்கி விற்றவர்கள், தானியங்களை வாங்கி விற்றவர்கள், பலசரக்கு, ஜவுளி, இப்படி அனைத்து வணிகத்தையும் நாம் மேற்கொள்ள மேற்கொள்வதற்கு அது ஒரு வாய்ப்பாக அமைந்தது.
ஆரம்ப கட்ட காலத்துல இங்க வந்து நம்ம மக்கள் எந்த பகுதியில இருந்து வந்து இங்க குடியேறினாங்க?
நமது கடமலைக்குண்டுல பெரும்பகுதி மக்கள் வந்து அருகாமையில் உள்ள காமாட்சிபுரம், சுக்காங்கல்பட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய சந் சாத்தான்குளம், திருநெல்வேலி மாவட்டத்தில் பழைய திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தென்காசி, சங்கரன்கோவில், விருதுநகர், விவசாய ரீதியான விருதுநகர், சிவகாசி, அந்த மாதிரி பகுதியில் வந்து. ஆனால் பெரும்பகுதி அருகாமையில் உள்ள காமாட்சிபுரம், சுக்காங்கல்பட்டி.
அங்கிருந்து வந்து
அங்க அவங்களுடைய முன்னோர்கள் தென்னாடு. அவங்க வந்து அங்க அங்க Nadar என்றாலே அவங்க வந்து திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டத்தில் இடம்பெயர்ந்தவர்களாக இருப்பார்கள். ஆஹ் இங்க அருகாமையை வந்து குடியேறி அந்த பகுதி வந்து ஆற்றுப்படுகை இல்லாத பகுதி. அவங்க விவசாயத்தை நோக்கி இந்த பக்கம் வந்திருக்கிறாங்க. ஸோ அதிகமான பகுதி வந்து தென்னாடு தான். பட் ஆனால் தென்னாட்டுக்கு முன்பாக இங்கே வந்து குடியேறி இரண்டாவது தலைமுறை இங்கே வந்துருக்காங்க. முதல் தலைமுறை தென்க தென்னாடு, இரண்டாவது தலைமுறை சமீபத்தில் உள்ள தேனி மாவட்டத்தினுடைய அந்த காமாட்சிபுரம், சுக்காங்கல்பட்டி அந்த பகுதியில் உள்ளவர்கள். கொஞ்சம் கொஞ்சம் சிறு ஒரு சிலர் விவசாய வர்த்தக ரீதியாக ஆண்டிப்பட்டி, தேனியிலிருந்து வந்திருக்கிறாங்க. இந்த இந்த வளர்ச்சி அதிகமாக இருக்குன்னு பார்க்கும்போது ஆண்டிப்பட்டி, தேனியிலிருந்து குடியேறியவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் அனை அனைத்து பகுதி அனைத்து பகுதியிலிருந்து வந்தவங்களா இருக்காங்க. இந்த பகுதியில் வந்து புறம் வனம், அவை எல்லாருமே இங்க வந்து நம்ம வியாபார வியாபாரத்திற்கும் விவசாயத்துக்கும் வந்த நமது முன்னோர்கள் தான்.
சரி, இப்போ பொதுவா வந்து ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்புன்னா பாத்தீங்கன்னா நாடார்கள் இப்போ நாடார்களுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய சவால்கள்லாம் இருந்தது. இந்த பகுதி மக்கள் என்னென்ன சவால்கள்லாம் சந்திச்சுக்காங்க?
நல்ல கேள்வி. எங்களது முன்னோர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகித்தான் இந்த சொத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, வியாபாரத்துக்கு முன்பாக நமது முன்னோர்கள் அனைவரும் விவசாயம் தான் செய்திருக்கிறாங்க. விவசாயம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் கொடிய விலங்குகள், சீவ ஜீவராசிகள், பாம்பு, பல்லி, சிங்கம், பெரிய விலங்குகளான சிங்கம், ஆஹ் பன்றிகள், விவசாயத்தை அழிக்கக்கூடிய பன்றிகள், இது போன்று பல கொடிய விலங்குகளுக்கு மத்தியில இவங்க விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி விவசாயம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த மாதிரி காலகட்டங்கள்ல நம்மளுடைய அந்த வயல்கள்லயே தோட்டங்கள்லயே நம்ம வந்து படுக்க முடியாது. அப்போ வந்து இந்த இப்ப தற்போது இருக்கக்கூடிய உறவின் முறை அலுவலகத்துல பேட்டை அமைத்து தங்கியிருந்தாங்கன்னு ஏற்கனவே சொன்னேன். இங்க வந்து எல்லாம் தங்கிடுவாங்க. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல வாழக்கூடிய நட்பு சமுதாயம் சொல்லக்கூடிய நம்மளோட சேர்ந்தா வாழ முடியும். பிற சமுதாயத்தை சேர்ந்தவங்க அவங்க பக்கத்து தோட்டத்துல நம்ம ஏதாவது அவங்க கூட நம்ம வந்து உடன்படிக்கையா போகல அல்லது அவங்க நம்முடைய வளர்ச்சி அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நாம இங்க வந்து பேட்டையில இருக்கும்போது அவங்க அங்க போய் கள்ளத்தனமா அந்த கருதுகளை பூரா அறுத்துட்டு போயிடுவாங்க.
அல்லது நம்ம அதை கண்டறிந்து அவங்கள வந்து நம்ம வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி இங்க இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் கண்டமனூர்ல போய் தான் இருபது கிலோமீட்டர் மேல தான் போய் போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணணும். அப்படி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணா அடுத்த நாள் வந்து இரவு வந்து கிணற்றினுடைய கமலக்கல், பட்டியக்கல்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து மாடு வச்சு கமலை இழுக்கணும். அந்த பட்டியக்கல் ரெண்டு பட்டியக்கல் இருக்கும். அதுல ஒரு ஒரு வளைவான ஒரு மரத்தை கொடுத்து அதுலதான் வந்து இந்த கமலை வந்து தண்ணி இறைக்கணும். அந்த கல்லை வந்து சுத்தியில வச்சு உடச்சு விட்டுருவாங்க. அப்படி உடைச்சா அப்போ வந்து சாலை வசதி கிடையாது. இன்னும் மலையில எங்கேயாவது ஒரு இடத்துல போய் கல் உடைக்கிறவங்களை பார்த்து அந்த கல்லுக்குரிய பட்டியக்கல்லை ரெடி பண்ணி அந்த கிணத்துல கொண்டு வந்து கட்ட வண்டியில கொண்டு வந்து வைக்கிறதுக்கு மூன்று மாதம் ஆயிரும். அந்த மூன்று மாதம் இந்த விவசாயம் வந்து அந்த இடம் பால் அடைஞ்சிரும். அது வந்து வல்லை ஏறிடும். அதாவது விவசாயத்துக்கு உகந்த இடமாக இருக்காது. இப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல அவங்களையும் எதிர்கொண்டிருக்காங்க, மிருகங்களையும் எதிர்கொண்டிருக்காங்க, அந்த விவசாய காலநிலையும் எதிர்கொண்டிருக்காங்க. காலநிலையும் சில நேரம் பருவக்காற்றுகள் வராது, மழைகள் சரியா பெய்யாது. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இடையில அந்த உழைப்புல வந்து அவங்க குடும்பத்தையும் பார்த்து உறவின் முறைக்கும் சில நற்காரியங்களை செஞ்சிருக்கிறாங்க. இது மாதிரி வந்து மக்கள் வந்து நிறைய சிரமங்களை அனுபவிச்சிருக்காங்க. பிற்காலத்துல வந்து மோட்டார், மின் மோட்டார்கள் வரும்போது காலகட்டத்துக்கும் கூட இந்த மோட்டாரை என்ன பண்ணிடுறாங்கன்னா நைட்டு திருடிட்டு போயிடுறாங்க. நைட்டு வயரை வெட்டிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஜீனி ஏதாவது உப்பு ஏதாவது மோட்டருக்குள்ள போட்டு விட்டு மோட்டரை காயடிக்க விட்டுருவாங்க. இது மாதிரி வந்து நமக்கு அதிகமான இடங்களை கொடுத்துருக்காங்க. அதனாலேயே பெரும்பகுதி விவசாயிகள், ஆஹ் நம்ம Nadar சமூகத்தை சேர்ந்த விவசாயிகள் வியாபார விவசாயத்தை விட்டு வியாபாரத்துக்கு மாறி இருக்காங்க அந்த பகுதியில. இப்ப எனக்கு முன்பு பேசிய எனது மாமா தலைவர் பச்சையப்ப நாடார் அவருக்கு இடம் இருக்கு, முன்னாள் உள்ள தங்கை நாடாருக்கு இடம் இருக்கு, எனக்கு கொஞ்சம் விவசாய இடம் இருக்கு. இது மாதிரி இப்ப வந்து நூத்தி நாற்பத்தி மூணு குடும்பத்துல ஒரு பத்து பேருக்கு தான் இப்ப வந்து விவசாய இடம் இருக்கு. அவங்க பூராமே அந்த பூர்வீகத்தை பற்றி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விவசாய இடம் அழிஞ்சதுக்கான காரணம் நான் சொன்ன விலங்குகள், காலநிலை, நமது அருகாமை வாழ்க்கை நட்பு சமுதாயத்துடைய தொந்தரவு, இதெல்லாம் நம்ம வந்து விவசாயத்திலிருந்து நம்ம வியாபாரத்துக்கு மாறிடும். இப்பயும் பாத்தீங்கன்னா இந்த கடமலைக்குண்டு கிராமத்தை சுற்றி உள்ள அனைத்து தோட்டத்துக்குமே மூலப்பத்திரத்தை எடுத்து பார்த்தா அது கணபதியப்பன் நாடார் இடமா இருக்குது, அல்லது சீனியப்பன் நாடார் இடமா இருக்குது, இந்த மாதிரி நாடார் இடமா தான் இருக்குது மூலப்பத்திரங்கள். பிற்பாடு வந்த இடங்கள்ல அந்த மூலப்பத்திரத்துக்கு அடுத்து வர்றது பூராமே பிற சமுதாயத்து இடமா இருக்கு. காரணம், இவங்களுடைய தொந்தரவு தாங்க முடியாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னாடி நிறைய இடத்த வித்துட்டாங்க. வெறும் நூத்தி ஆயிரத்தி அறநூறு ரூபாய், மூவாயிரத்தி எழுநூறு ரூபாய் இந்த மாதிரி வித்துருக்காங்க. ஏக்கரு ஏக்கர் வந்து எண்ணூறு ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு வித்துருக்காங்க. இன்னைக்கு ஏக்கர் இருபது லட்சம் முப்பது லட்சத்துக்கு போகுது. ஆனா இந்த பிற சமுதாயத்தால தாக்கு பிடிக்க முடியாம விவசாயத்தை விட்டு வியாபாரத்துக்கு மாறி தற்போது இந்த ஊர்ல நம்ம வந்து ஒரே மாதிரி நடத்திக்கிட்டு இருக்கோம்.
சரி, இந்த இங்க உங்க ஊர்ல வந்து மக்கள் மக்களோட அதாவது அந்த படிப்பறிவு எந்த அளவுக்கு இருக்கு?
நமது உறவின் முறையில வந்து மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்குறோம். அதுபோக வந்து பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் அன்னைக்கு மாணவர்கள்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து வழிகாட்டுறோம். அதற்கிடையில வந்து மாணவர்களுக்கு வந்து வெளியில வந்து மேற்படிப்புக்கு போகணும்னாலும் நம்ம நாடார் மகாஜன சங்கத்துடைய தொடர்பு கொண்டு பிற கல்லூரியில் சேர்த்து வர்றோம். அது போக நம்ம தனியார்கள் நாடார் இருக்கக்கூடிய கல்லூரிகளும் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்றோம். முந்தைய அளவை கம்பேர் பண்ணி பார்த்தா இப்போ அனைத்து வீட்லயுமே எல்லாமே பட்டதாரிகள் தான். முதல் பட்டதாரி அப்படின்னா எனக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. இப்போ நான் வந்து பட்டதாரி பிளஸ் வந்து நான் வந்து ஆராய்ச்சி படிப்புல முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறேன். அது மாதிரி பார்த்தா எல்லா வீட்லையுமே இப்போ பட்டதாரிகள் இருக்காங்க. யார் வீட்லையும் படிக்காம இல்லை. குறைஞ்சபட்சம் பன்னிரெண்டாவது, அது முந்தி இப்போ எல்லாரும் குறைஞ்சபட்சம் டிகிரி. அதனால பட்டதாரிகள் சதவீதம் வந்து படிப்பறிவு இன்மைன்னு சொல்ல முடியாது. அனைத்து வீட்டு நூத்தி நாற்பத்தி மூணு வீட்லையுமே எல்லா வீட்லையுமே டிகிரி படிச்சிருக்காங்க. இப்போ புதிதாக கல்யாணம் முடிச்ச வீட்டில் பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. யார் வீட்லையும் ஸ்கூல் டிராப் அவுட் ஆக வர மாட்டோம்.
ஸோ அப்படியே அவங்க அந்த அதாவது எஜுகேஷன் விதமா அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு பின்னடைவு இருந்தா கூட இந்த நம்ம உங்க சங்கம் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி.
கண்டிப்பா சங்கத்துல வந்து பள்ளி பருவத்துல கா ஸ்காலர்ஷிப் தர்றோம். பள்ளி முடிந்தோடனே அவங்களுக்கு வந்து எங்க தொழில், அவருக்கு தொழில் வேணும்னாலும் சரி, லோன் வேணும்னாலும் சரி, நான் சொந்தமா தொழில் பண்ண போறேன்னா நம்ம கொஞ்சம் லோன் தரோம். அல்லது நம்ம பேங்க்கு, Tamil Nadu மெர்கண்டைல் பேங்க், இதர வங்கிகள் அவங்களுக்கு எந்த வங்கியில் தொடர்புடைய வங்கிகளோ அந்த வங்கி மேனேஜர்கிட்ட பார்த்து பேசுறோம். நமக்கு நம்ம உறவின் முறை நபர் நல்லவர், பண்பாளர், லோனை திருப்பி கட்டிடுவாரு, நீங்க கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் ரெக்கமெண்ட் பண்றோம். அதுபோக வந்து வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச நட்பு வட்டாரங்களை தொடர்பு கொண்டு பிற பிற சங்கங்கள், நாடார் சங்கங்கள், பிற ஊர்களுடைய தொழிலதிபர்கள், நமது உறவின் முறையில வந்து அனைத்து ஜ கட்சியிலையும் இருக்கும். உதாரணத்துக்கு நான் ஒரு கட்சியில இருக்கேன், மாமா ஒரு கட்சியில இருக்காரு, சித்தப்பா ஒரு கட்சியில இருக்காரு, தம்பி ஒரு கட்சியில இருக்காரு. எல்லா பேரும் இங்க வந்துட்டா உறவின் முறை தான், மாமா மச்சான் தான். இங்க வந்து மதத்து இங்க அனைத்து மதமும் இருக்கு. கிறிஸ்டின் இருக்கான், இந்து இருக்கும். கிறிஸ்டினுடைய உறவின் முறை அண்ணன் வந்து பி எம் ராஜா அண்ணன் வந்து அவர் வந்து கௌரவ ஆலோசகராக இருக்காரு, செயற்குழு உறுப்பினராக இருக்காரு. அது மாதிரி இங்க வந்து அனைத்து நாடார் அனைத்து சமுதாயத்தை கட்சிகளை சேர்ந்தவங்களும் நம்ம வச்சிருக்கோம், அனைத்து கட்சியை சேர்ந்தவங்களும். அப்படின்போது கட்சி ரீதியான பழக்கங்கள்ல உள்ளவங்களே நாங்கள் தொடர்பு கொண்டு இந்த படித்து முடித்த பட்டதாரிகளுக்கு எங்கெங்க வேலைக்கு ரெஃபர் பண்ணமோ நாங்கள் வேலைக்கு ரெஃபர் பண்றோம். அதனால வேலை வாய்ப்பை பத்தி த சமீபத்துல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. படிப்பை பத்தி சமீபத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி, உங்களுடைய சங்கத்தோட சிறப்பை பத்தி சொல்லுங்க.
சங்கத்துடைய சிறப்புன்னு பார்த்தா இந்த நாடார் உறவின் முறை என்பது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமையான சங்கம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு அணி பிரிவும் கோஷ்டி பிரச்சனைங்க கிடையாது. உதாரணத்துக்கு பார்த்தா என்னுடைய வயசு நாற்பத்தொன்பது, நான் துணைத் தலைவராக பயணிச்சிருக்கிறேன். இதற்கு முன்பாக ஒரு பீரியட் செயலராக இருந்திருக்கிறேன். அதற்கு முன்பாக ஒரு பீரியட் வந்து செயற்குழு உறுப்பினராக இருந்திருக்கிறேன். திருமணமான இரண்டாயிரத்தி ரெண்டுல உறுப்பினராக இருந்திருக்கேன். இந்த உறவின் முறையை பொறுத்து இது உறவின் முறை, இது இது வந்து சங்கம் கிடையாது. சங்கம் என்றால் பதினெட்டு வயதிற்கு மேலே உள்ள அனைவரும் உறுப்பினராகலாம். ஆனா இந்த எங்க உறவின் முறையை பொறுத்து உறவினருக்குரிய ஒரு கட்டு, கட்டு என்று சொல்லும் தென்னாட்டில் அதுக்கு ஒரு விதிமுறை இருக்கிறது. இந்த கட்டு என்றால் உறவின் முறையில் திருமணமான திருமணமான உடனே திருமண நன்கொடை கொடுத்து வழங்கிவிட்டு அந்த அந்த உறவினரை பையனை திருமண நன்கொடை வழங்கிய பின்பு உறுப்பினராக சேர்ப்போம். அப்போ அவர் இருபத்தஞ்சு வயசு உறுப்பினர் ஆகலாம், இருபத்தேழு வயசுல உறுப்பினர் ஆகலாம், இருபத்தி ரெண்டுல கல்யாணம் முடிச்சு உறுப்பினர் ஆகலாம். அப்போ ஒரு அவருக்கு ஒரு வயது முதிர்வு வந்தவுடன் அவர் உறுப்பினராக பயணிக்கும் போது அவரை நாங்கள் அரவணைத்து அவருக்குரிய சேவைகளை செய்வோம். இந்த நிர்வாக குழு என்பது மூன்றாண்டு கொடுக்க மாற்றக்கூடிய நிர்வாக குழு. பெரிதாக சட்டத்திட்டங்கள் படி நாங்கள் வந்து நடத்தாட்டினால் கூட கட்டமைப்பு என்பது மிகவும் முக்கியம். எனக்கு முன்னால் உள்ள நிர்வாகிகள் எவ்வாறு சங்கத்தை கட்டுக்கோப்பாக நடத்தினார்களோ அந்த ஒத்துழைப்பு நல்க வேண்டிய என்னுடைய அவசியம், எனக்கு பின்னாடி வரக்கூடிய என்னுடைய வாரிசுகளுக்கு அவசியம், இங்க உறுப்பினராகக்கூடிய ஒவ்வொருத்தருடைய வாரிசுக்கும் அவசியம். ஆகவே உங்களுடைய பதவி காலம் மூன்றாண்டு முடிந்து விட்டது, நீங்கள் செல்லுங்கள், நாங்கள் பார்த்துக்கிறோம் என்ற வகையில் தான் நாங்கள் நிர்வாகம் நடத்துவோம். அவரவர் அவரவர் நிர்வாக குழு காலகட்டத்தில் செய்யக்கூடிய பணிகளை நாங்கள் பாராட்டுவோம், குறைகள் இருந்தால் தட்டி கொடுப்போம், விட்டு கொடுப்போம், மறுபடியும் அதை திருத்திக் கொள்வோம், மறுபடியும் சிறப்பாகத்தான் செய்வோம். ஒரு நிர்வாக குழுவில் உள்ள பிரச்சனையை அடுத்த நிர்வாக குழு வரும்போது அதை குறையாக காட்டி சங்கத்தை குலைக்கவோ சீர சங்கத்தை கட்டுக்கோப்பிலிருந்து மாற்றி அமைக்கவோ நாங்கள் ஒருபோதும் நினைத்ததில்லை. அது எங்கள் சங்கத்தினுடைய மிகவும் பெரிய ஒரு சிறப்பாக நாங்கள் கருதுகிறோம். அதுபோன்று சங்கத்தின் சொத்துக்களை பராமரிப்போம் அனைவரும். சங்கத்தினுடைய சொத்துக்கள் எந்த ஒரு சொத்தா இருந்தாலும் அந்த பக்கம் நம்ம உறுப்பினர் யார் போனாலும் அங்க வந்து ஒரு விரிசல் ஏற்பட்டிருக்கிறது, அங்க தண்ணி மோட்ரு ஓடி ரொம்ப போகிறது, கரண்ட் லைட் எரிகிறது என்பதெல்லாம் கவனத்திற்கு இங்கே உறவின்முறைக்கு செல்ல சொல்வார்கள். ஏனென்றால் அனைத்து உறவின்முறை உறுப்பினர்களுக்கும் சம்பளம் கிடையாது, நிர்வாகிகளுக்கும் சம்பளம் கிடையாது. எல்லாம் அவங்கவுங்க உடைய வேலையை செய்துவிட்டு அவங்களுடைய உழைப்பில் ஒரு பகுதியை இங்கே காணிக்கையாக சந்தாவாக செலுத்தி தான் நாம் உறுப்பினராக இருக்கின்றோம். ஆகவே அனைவருடைய ஒத்துழைப்பும் சிறப்பாக இருக்கிறது. மூத்த உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, தற்போது இளைய உறுப்பினராக இருந்தாலும் சரி, சங்கம் அவர்களுக்கு தேவை என்பதை உணரும் வகையில் சங்கம் சிறப்பாக செயல்படுகிறது. அந்த விதத்தில் அனைத்து செயல்பாடும் எங்களை பொறுத்தளவு எங்களை சங்கம் சிறப்பாக செயல்படும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.